ஏய், வந்துட்டேன் வந்துட்டேன். டேய் கொளுத்தடி பட்டாச கொண்டாடி மாறு. வெற்றி வெற்றி.
என்னப்பா என்னப்பா தனி டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறீங்களே?
நான் வென்றுட்டேன். மாணிக்கம் மாணிக்கம், ஏய் மாணிக்கம், ஏய் மாணிக்கம்.
ஆறது சத்தம் போடுறது.
ஐயா எப்படி சாதிச்சு காட்டிட்டேன். வெற்றி வெற்றி, எப்படி எப்படி வெற்றி
தம்பி, உங்களோட தேர்தல் வெற்றி விழாவே வெளியில வைங்கோ. பலா விட்டு வெளியில வாங்க முதல்.
சொல்றதை செய்கிறவன் நான். எப்படி சாதிச்சு காட்டிட்டேன், வெண்டு காட்டிட்டேன். எப்படி
என்ன பெரிய சாதனை முடிச்ச போல துள்ளி குறிச்சு விட்டுருக்கேன்.
அன்னைக்கு பெரிய சவால் வெட்டியல் அன்னைக்கு ரோட்டுல எப்படி சாதிச்சு காட்டிட்டேன் தானே? ம் வண்டு காட்டிட்டேன் தானே? எப்படி
என்னப்பா விழுந்தளம்பி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்களா? என்ன என்ன பிரச்சனை?
இங்கேப்பா இங்க எனக்கு சவால் விட்டார் இவர்.
இவரோ என்ன சவால் விட்டவர்?
இவர் எனக்கு சவால் விட்டார் ரோட்டாண்டு அன்னைக்கு ரோட்ல கண்டுட்டு.
என்ன சவால்? ஆஹ்
என்ன பிரச்சாரம் செய்றீங்களோ தம்பி? இது எந்த தொகுதி, எந்த கோட்டை, எப்படி பிரச்சாரம் செய்தாலும் இங்க வெல்ல முடியாது.
ஐயா இப்ப மக்கள் மனநிலை எல்லாம் மாறிட்டு சரியா? உங்களோட தொகுதியில நான் வெண்டு சாதிச்சு காட்டுறேன். சரி
ஏழு மண்டா ஒரு ஓட் கூட கூட எடுத்து வெண்டு காட்டு பார்ப்போம்.
சாதிச்சு காட்டுறேன் ஐயா.
சவால் விடுறன், ஏழு மண்டா வெண்டு காட்டுவோம் சரியா? அப்படி வெண்டால் என் வேட்டியை கழட்டி தலையில சுத்தி போட்டு நடந்து போறோம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வண்டு காட்டுறேன் பாரு, வண்டு காட்டுறேன் பாரு. பெரிய சவால் வெட்டியல் சவால் வெட்டியலா வேட்டியை கழட்டி தலைப்பாய கட்டி போட்டு ரோட்ல போப்பா, ரோட்ல ரோட்ல போப்பா.
என்ன பெரிய துள்ளி கொண்டிருக்கிற கிண்ண சாதனை முறைச்ச போல. இது என்ன சாதனை இது?
கிண்ண சாதனை கிண்ண சாதனை. உன்னை விட உன்னை விட வண்டி காட்டுறேன் நான் தொகுதியில தொகுதியில
அப்படியா? எத்தனை எத்தனை வண்டு எத்தனை எத்தனை வண்டு?
பொறுங்க பொறுங்க பொறுங்க. மாணிக்கமையா, உங்களுக்கு எத்தனை வேர்ட்ஸ்?
எனக்கு பதினாலு.
பிறப்பா உங்களுக்கு எத்தனை வேர்ட்ஸ்?
எனக்கு பதினஞ்சு ஓட்டு. எப்படி எப்படி உண்ட தொகுதியில உன்னை விட ஒரு போட்டு எடுத்து வண்டி காட்டிட்டேன் தானே? வண்டி காட்டிட்டேன் தானே?
நிப்பாடுங்க. அவனவன் பார்லிமெண்ட் சீட் கிடைக்கல கூளாரி கொண்டு திரிகிறான். நீங்கள் சும்மா ஒரு போட்டு கூட எடுத்து போட்டு ஏதோ துள்ளி குதிச்சு கொண்டிருக்கிறீங்க. மாணிக்கமையா, உங்களுக்கு வேலை இல்லையா? போய் வீடு வாசல கூட்டுங்க, வாங்க வீட்டை. இங்கே வா. இந்த அரசியல் வேலையெல்லாம் விட்டுட்டு வாழைக்கும் தென்னைக்கும் தண்ணியை கட்டுங்கப்பா. வந்து வாப்பா வாப்பா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.